Hi friends, crazy thamizhachi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம varun jothi tex அப்படின்ற கடையிலேருந்து பேசுகிறோம். இந்த கடை எங்கே இருக்குன்னா மதுரை விளக்கு தூண் பக்கத்தில் கீழவாசல்னு ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. அந்த பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்டில் யமகா ஷோரூம் ஒன்று இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஆனந்தா மெட்டல் பாத்திர கடை இருக்கும். இந்த யமகா ஷோரூமுக்கும் ஆனந்தா மெட்டல் பாத்திர கடைக்கும் சென்டராக தான் நம்ம கடை varun jothi tex இருக்குது. நம்ம ஆன்லைன் மூலியமாக சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நேரடியாக விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் ஆன்லைன் மூலியமாக எடுக்கும் பொழுது அதுக்கு உண்டான courier charge and packing charge இது மட்டும் தான் தனியாக வரும். மற்ற வகையில் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுக்குறோம். அதாவது ஒரு பீஸ் எடுத்தால் கூட நாங்கள் ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுக்குறோம். இந்தியாவில் தமிழ்நாட்டில் எந்த மூலையிலேருந்து வேணாலும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோ கால் வசதி இருக்குது. அதே மாதிரி வாட்ஸ்அப்லேயே நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். தொடர்ந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. வர வர வீடியோ போடுவோம், போட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா சுடிதார் மெட்டீரியல் சூப்பராக வந்திருக்கு. காட்டன்லேயே வந்திருக்கு, சிந்தடிக்லேயும் வந்திருக்கு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி, வெறும் இரநூறுவாய்க்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இருக்குது பார்த்தீங்களாக்கா, இதெல்லாம் வந்து சுடிதார் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறுவா தான். ரொம்ப பிரமாதமான கலெக்ஷன்ஸு, ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான டிசைன்ஸு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரியவங்க யார் வேணால் தச்சு போட்டுக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது ஃபோர் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் இது வந்து இருக்கும். அதில் எந்த மாற்றமுமே கிடையாது. சால் வந்துடும் உங்களுக்கு, அதிலே சால் வந்துடும். வெறும் இரநூறுபாய்க்கு சூப்பரான சுடிதார் மெட்டீரியல். நீங்கள் யார் வேணாலும் தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பார்த்தீங்களா, இது சால். ஓகே, எப்படி இருக்கும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரமாதமான கலெக்ஷன்ஸு, ஏகப்பட்ட மாடல். ஓகே, இதாக இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் சால். ஓகே, இது வந்து சுடிதார், செம்மையாக இருக்கும். உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காமிச்சினேன் ஒரு சில ஐட்டங்களை மட்டும். இதாக இருக்குல்ல, இரநூறுவாய்க்கு ரொம்ப ரொம்ப அருமையான சூப்பரான சுடிதார் மெட்டீரியல். நிறையா பேர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கேட்டாங்க, நே அக்கா உங்களுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து சேலை எல்லாம் சீப் ரேட்டாக கொடுக்குறீங்க, சுடிதார் எங்களுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அவங்களுக்காகவே சுடிதார் மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப ரேட்டு கம்மியாக இரநூறுவாய்க்கு நம்ம போட்டிருக்கோம். ஓகே, இதாக இருக்குல்ல, இதுதான் வந்து அந்த ஃபேண்ட்டுக்கு தைக்கக்கூடியது. மொதல் காமிச்சது டாப்ஸு, அதுக்கு மொதல் காமிச்சது ஷால். ஓகே, இதுதான் டாப்ஸா? ஓகே, எதனாலும் சரி பார்த்துக்கு. இதாக இருக்குது பார்த்தீங்களா? ஓகேவாக்கா, சூப்பராக இருக்கும். கலரு டிசைன்ஸு எல்லாமே அருமையாக இருக்கும். வெறும் இரநூறுவாய்க்கு எங்கேயுமே கொடுக்காத ரேட்டுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்? எங்கேயுமே கொடுக்காத ரேட்டுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து synthetic model. Okay, synthetic model அந்த மாதிரி சுடிதாரு. ஓகே, பிரமாதமாக கலெக்ஷன்ஸாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. அக்கா உங்களுக்காகவே வந்திருக்கு. அழகழகான சுடிதார் மெட்டீரியல். ஓகே, சூப்பராக இருக்கும். இது நீங்கள் ஃபோர் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் நீங்கள் வந்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா, என்ன சைஸு? ஃபோர் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு மாடலு. நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி ஒரு சில இதெல்லாம் காமிச்சிடுறேன். வெறும் இரநூறுபா இது. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் மூலியமாக வாங்கிக்கிறலாம், அதே மாதிரி நேரடியாக வந்து வாங்கிக்கிறலாம். ஓகே, இதாக இருக்குல்ல? ஓகேவா? சூப்பராக இருக்கா? செம்ம கலெக்ஷன்ஸு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறுபா தான். சூப்பராக இருக்கும், எடுத்து நீங்கள் தச்சுக்கலாம். இது முந்நூற்றி ஐம்பதுலேருந்து கிட்டத்தட்ட நானூறுரூவா இந்த மாதிரி ரேஞ்ச் வரைக்கும் சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. உங்களுக்கு ஃபுல் வியூவே காமிச்சிடுறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓகே, இந்த மாதிரி இருக்கும். இதுதான் சால். ஓகே, சால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சாதாரண ஒரு சால் எடுக்கணும்னா கூட ஐம்பது ரூபா நூறுரூவா அப்படி வந்துடுது. இது நல்ல பெரிய சாலு. ஓகேவா? இதாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல பாடியானவங்க கனத்தவங்க யார் வேணாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சைஸ் வந்து நல்ல பெரிய சைஸு, நீங்கள் பெரிய சைஸ் அளவுக்கு தச்சுக்கலாம். ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் தச்சு. சரியா? அதுக்காக தான் சொல்ல வரேன். ஓகே, இந்தா இருக்கு பாருங்கள். இது ஒரு மாடலு. இது வந்து உங்களுக்கு வந்து பூரா சிந்தட்டிக் ஐட்டு நான் காமிச்சது பூராமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்தா இருக்கு பாருங்கள். இரநூறுவாய்க்கு அருமையான chuditar மெட்டீரியல். ஓகே, இந்தா இருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்கா? செம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸ். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறுவா. ஓகே, நீங்கள் வீடியோ கால் மூலியமாக நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம், வாட்ஸ்அப் மூலியமாக நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். ஓகேவா? இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். இதோட ரேட் வந்து வெறும் இரநூறுவா. அதாவது ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே நம்ம கொடுக்குறோம். ஹோல்சேல் அந்த ரேட்லேயே நம்ம கொடுக்குறோம். ஓகே, எப்படிங்க பார்த்தீங்களா? பிரமாதமான கலெக்ஷன்ஸ். என்ன கலெக்ஷன்ஸ்? பிரமாதமான கலெக்ஷன்ஸ். இதிலே இது வந்து காட்டன். என்னது? காட்டன். ஓகேவா? அது மொதல் உள்ளது சிந்தட்டிக்கு, அதாவது பூனம் அந்த மாதிரி மெட்டீரியல் வரும், நல்லாயிருக்கும். அது வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. அது போக இந்த காட்டன்லேயே இருக்குது. இதுவும் உங்களுக்கு இரநூறுவா தான். அதுவும் இரநூறுவா தான், இதுவும் இரநூறுவா தான். எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் ஒன்று, எந்த அளவுக்கு சீக்கிரமாக எடுக்கணுமோ எடுத்துக்கங்க. ஏன்னா ஸ்டாக் உள்ள வரைக்கும் தான் சல் ஜல் ஜல் ஜல்னு போயிட்டே இருக்கும் கலெக்ஷன்ஸ். அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி சூப்பராக இருக்கும். செம்ம கலெக்ஷன்ஸ்.
இரநூறுவாய்க்கு அருமையான அற்புதமான அழகான chuditar material. Okay okay, நீங்கள் ஃபுல் வியூ பார்த்துக்கணும் அப்படின்னு தான் நான் உடச்சி காட்டுறேன். இதோட ரேட்டு வெறும் இரநூறுவா காட்டன், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் இந்த மாதிரி தான் நீங்கள் வாட்ஸ்அப்பில் பார்க்க முடியும். வீடியோ காலில் பார்த்தாலும் சரி, வாட்ஸ்அப்புக்கு ஃபுல் ஓப்பன் பண்ண முடியாது. இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். எப்படி இருக்குல்ல, இப்படி ஃபோட்டோ எடுத்து அனுப்புவாங்க, இப்படி தான் வீடியோ கால்லையும் காட்டுவாங்க. நீங்கள் எத்தனை பீஸ் வேணாலும் நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம் நிதானமாக, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நோ ப்ராப்ளம். ஓகே, இதாக இருக்கு பாருங்க, இது ஒரு மாடல். இந்த மாதிரி நிறைய மாடல் இருக்குது, ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ். என்ன கலெக்ஷன்ஸு? எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. வந்து ஒவ்வொன்றா வச்சு காமிக்கிறேன். ஓகே, ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அந்த சாலில் அது சரியா? சரி பாருங்க, இதெல்லாம் சுடிதார். அது சுடிதார், cotton chuditar, ரொம்ப சூப்பராக இருக்கும், பிரமாதமான கலெக்ஷன்ஸ். இதாக இருக்கு பாருங்க, இரநூறுவாய்க்கு அருமையான அற்புதமான அழகான cotton chuditar. ஓகே, சூப்பராக இருக்கும். ஓகேவாக்கா? எப்படி இருக்கும் பாருங்க, சூப்பராக இருக்கா? இதுதான் quality, செம கலெக்ஷன்ஸு. இரநூறுவாய்க்கு சூப்பரான cotton chuditar. இதாக இருக்கு பாருங்க, சால், இதான் சால் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். அதாவது சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். நம்மகிட்ட கடையில் வந்து எப்போவுமே எல்லா பொருளுமே ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், பொருளும் நல்லாயிருக்கும். இதாக இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ பெருசு இருக்குது பார்த்தீங்களா? சைஸ் அளவு கூட கிட்டத்தட்ட ஆறரை மீட்ரு வரும், அந்த மாதிரி இருக்கும்.
பெரியவங்க யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோர் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் தைக்கலாம். Triple X L, two X L, four X L வரைக்கும் தைக்கலாம். எக்ஸ்எல் யார் வேணால் தைக்கலாம்னு வச்சுக்கங்களேன், கணக்கு கிடையாது. இதாக இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா? எப்படி இருக்கு பாருங்க. இதுதான் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ். இது ஒரு கலெக்ஷன். ஓகே ஓகே, இது ஒரு கலெக்ஷன், இது ஒரு கலெக்ஷன், இது ஒரு கலெக்ஷன்ஸ். இது பூரா சுடிதார் மெட்டீரியல். சூப்பரான அழகான அற்புதமான கலெக்ஷன்ஸ். இங்கே இருங்க, டக்கு டக்கு நீங்கள் ஆர்டர் கொடுத்து எடுத்துக்கோங்க முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா எங்களுக்கு சீக்கிரமே விற்றுரும், அது ஒன்று தான். பார்த்தீங்களா, சால், இது வந்து சால். இதுக்கே உங்களுக்கு நூறுரூவா சரியாக போச்சு. ஓகே, இது வந்து சுடிதார் ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுக்குறோம். நீங்கள் ஒரு பீஸ் கூட ஹோல்சேலில் எடுத்துக்கலாம், ஹோல்சேல் ரேட்லேயே. இந்த இருங்க, எங்கள்கிட்ட ஒரே ரேட்டு தான். ரேட்டு எதுவும் மட்டும் பேரம் பேசிடாதீங்க தயவு செய்து. ரேட் ஒரே ரேட்டு தான். ஆல்ரெடி நாங்கள் குறைச்சி தான் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி எக்ஸ்சேஞ்ச் ரிட்டன் நம்மள்கிட்ட கிடையாது. எதாக இருந்தாலும் பொறுமையாக பார்த்து நிதானமாக வாங்கிக்கோங்க. நீங்கள் பத்து பீஸ் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு ரெண்டு பீஸ் எடுங்க, நல்லா இருந்தால் அடுத்து எடுங்க. நீங்கள் பத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு ஆனால் எனக்கு மெட்டீரியல் பிடிக்கல அது பிடிக்கலன்னு சொல்லக்கூடாது. சூப்பராக இருக்கும், இருந்தாலும் இந்த ஆன்லைனில் எடுக்கிறவங்களுக்காக சொல்கிறேன், அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அப்புறம் துணி நான் நினச்ச மாதிரி இல்லைன்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அது எப்படி வீடியோவில் பார்க்கும்பொழுது துணி மெட்டீரியலை நம்ம தொட்டு பார்த்து ஃபீல் பண்ண முடியாது, சரியா? அதனால் கொஞ்சமாக எடுத்து அதுக்கப்புறம் நிறைய இது பண்ணிக்கலாம். ஓகே, இந்தா இருக்கு பாருங்க, இந்த அக்கா போட்டிருக்கிறது தான் இந்த சுடிதாரோட மாடல். ஓகே, எப்படி பார்த்தீங்களா? நான் கேட்டலாம், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி, சரியா? ஓகே, எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? செம்மையாக இருக்கா? அட்டகாசமாக இருக்கா? அழகாக இருக்கா? இங்கே பாருங்க, ஓகே, இதோட ரேட் எவ்வளவு? வெறும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ். வெறும் இரநூறுவாய்க்கு அழகான அருமையான சுடிதார் மெட்டீரியல். ஓகே, சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு மாடலுமே பிரம்மாண்டமாக இருக்கும். வரும் எப்படி பார்த்தீங்களா? இரநூறுவாய்க்கு அரு அருமையான சுடிதார் மெட்டீரியல். ஓகே ஓகே சூப்பராக இருக்கா? இரநூறுவா, டூ ஹண்ட்ரட். சூப்பராக இருக்கும். செம்ம கலெக்ஷன்ஸு. இதெல்லாம் விட்டுறே விட்றாதீங்க. Super super designs, super super model எல்லாமே வந்துகிட்டே இருக்குது. ஓகே, ஏற்கனவே பார்த்தது தான். ஓகே, இதில் நிறைய இருக்குது. இதெல்லாம் சாம்பிளுக்கு தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ரொம்ப சூப்பராக நிறைய வந்திருக்கு. Varun Jothi Tex online சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். ஓகே, மற்றவங்களுக்கு இப்போ நான் மட்டும் அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப நல்லாவே இருக்கும் சொல்லி நம்புகிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பராக சிறப்பான ஒரு கலெக்ஷனாக உங்களுக்கு இந்த வீடியோவில் போட்டுருவோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வரும். வர வர வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். இந்த சேனல் நம்ம அக்காவுங்க சேனல் தான். இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதாவது crazy thamizhachi அப்படின்ற அந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது போக பார்த்தீங்கன்னா varun jothi tex online அப்படின்னு நம்ம புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் பாருங்கள் பாருங்கள் மற்றவங்களுக்கும் இந்த லிங்கை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்துருக்கு. அக்கா அவங்க நிறையவே ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டு நன்றி.